Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே சொல்கிறேன், பிக் பாஸை வந்து அந்த 1 hour episode பார்த்து Review பண்ணுறதை விட 24/7 பார்த்துட்டு 1 hour எபிசோடையும் பார்த்துட்டு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி Review போட்டால் தான் மக்களுக்கு நிறைய புரிய வரும் அப்படின்னு தான் தோணுது. காரணம், ரேண்டமான டைமில் நம்ம 24/7 பார்க்கும்போதே அதெல்லாம் முக்கியமான விஷயம், இதெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி 1 hour எபிசோடில் வரும் அப்படின்னு நம்ம சில சீன்ஸ் வந்து நினைப்போம். பட் அது எதுவுமே வராமல் அப்படியே வேற ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி அந்த 1 hour எபிசோடில் காமிக்கும் போது தான் Vijay Tv யாரெல்லாம் காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு புரிய வருது. காரணம், மக்கள்கிட்ட இந்தந்த கேரக்டர் தப்பாகவே ப்ரொஜெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுல Vijay Tv ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. வீட்டில் நடக்கிற பாதி சண்டையை வந்து மறைச்சிடுறாங்க. நம்மளே நிறைய தடவை பேசியிருக்கோம், இந்த எபிசோட் மொக்கையாக போகுது, ஒரு சண்டைன்னா அடிச்சிக்கணுன்றது நம்மளோட நோக்கம் கிடையாது. ஒரு தவறு நடக்குதுன்னா அதை வந்து தட்டி கேட்குற மாதிரி ஒரு சண்டை, இவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அதை கேட்குறோம், உரிமையாக கேட்குறோம். சீசன் 1 ஆகட்டும் சீசன் 2 ஆகட்டும் அதெல்லாம் நிறையவே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப சேஃப் பிளே ஆடுறாங்க எல்லா கண்டஸ்டன்ஸும். ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சுவாரஸ்யமே இல்லாமல் இருக்குது அப்படின்றத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். பட் உண்மையிலே வீட்டில் பல விதங்கள் நடக்குது, பல விஷயங்கள் நடக்குது. ஆனால் இந்தந்த மாதிரி விஷயமெல்லாம் நம்ம காமிச்சோன்னா, டெலிகாஸ்ட் பண்ணோன்னா அந்த பர்டிகுலர் பிளேயருக்கு ஓட்டு கிடைக்காம போயிடும்னு Vijay Tv நினைக்குதா என்னன்னு புரியல. குறிப்பாக நம்ம வந்து ஒவ்வொரு பிளேயராகவே பார்ப்போம். ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருமே ஃபயர் விட்டு கொண்டிருக்கிற ஆர்மி ஆர்மி அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற soundarya பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று எபிசோடில் எல்லாருக்குமே வந்து நம்ம பார்த்துருப்போம், அந்த வீட்டில் நாய் கத்துற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கேப்டன் அருண் பிரசாத் வந்து அவருக்கு இல்லாமல் வேற ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தர்ஷிகாவுக்கு மைக்கு மாட்டல, சரியாக மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த வர்ஷினிக்கு டாஸ்க்கை வந்து கொடுக்குறாங்க. லைக் நீங்கள் வந்து மைக் மாட்டுங்க மைக் மாட்டுங்கன்னு சொல்லணும், ஒரு 25 டைம் சொல்லணும், அவங்க சரி சரின்னு சொல்லணும் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து தர்ஷிகா எதுக்கு கோவப்பட்டாங்கன்னே தெரில. அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. நீங்கள் வர்ஷினிக்கு தானே டாஸ்க் கொடுத்துருக்கணும், சரி சரின்னு சொல்லி எனக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. தர்ஷிகா உண்மையிலே எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஈகோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பட் இதுக்கு என்ன ஆச்சுன்னா, soundarya அவங்க கிட்ட போய் தர்ஷிகா சொன்ன உடனே soundarya இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாற்றி அப்படி இது ஒரு பெரிய இதுவாக்கணும், நம்ம கேப்டனுக்கே வந்து அந்த கட்டியிருக்கிற 5 ரிப்பனையும் பிடுங்கணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து இது தூண்டி விட்டாங்க. இது வீட்டில் பெரிய பிரச்சனையாகவே நடந்துச்சு. ஆக்சுவலாக 24/7 பார்த்துருந்த எங்களுக்கெல்லாம் என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு மேட்ரே கிடையாது, ஃபஸ்ட்டு தர்ஷிகா ஏன் இதில் இவ்வளோ ஈகோ எடுக்கிறாங்க, ஏன்னா தர்ஷிகாவோட ஈகோவால் தான் நிறைய இடத்துல பிரச்சனை நடக்குதுன்றதை நம்ம கண்டினியூஸாக பார்த்துன்னு இருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் லாஸ்ட் வீக்கில் வந்து இவங்களோட ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகிறதுக்கு தான் 30 செகண்ட்ஸ்குள்ளே வெளியில் போகணும்ட்டு அவங்க வந்து ஆரம்பித்தாங்க. இன்ஃபேக்ட் பிக் பாஸே வந்து வெளியில் போகிறதுக்கு டாஸ்க் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமும் தர்ஷிகாவோட ஈகோவுக்காக தான் நான் வெளியில் போகிறதுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தே ஆகணும் அப்படின்றது ஒரு 2 நாளாக அந்த பஞ்சாயத்து நடந்தது. இப்பயும் அவங்க ஈகோ டச் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு கொஷின் கேட்டுக்கும் போது அதை தூண்டிவிடும் விதமாக தான் soundarya வந்து செயல்பட்டிருந்தாங்க. கடைசியில் வந்து பவித்ராவும் ஆனந்தியும் வந்து இது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லையே, இதுக்கெல்லாம் என்னத்துக்கு நீங்கள் இவ்வளோ குதிக்கிறீங்க அப்படின்னும் போது தர்ஷிகாவும் அது சாதாரணமாக ஓகேன்னு சொல்லிட்டாங்க. சரி, இதில் என்ன பிரச்சனைன்னா, அப்போ தர்ஷிகா ஒரு இடத்துல கோவப்படுறாங்க அப்படின்னா அதில் எரியிற நெருப்பில் வந்து எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான் soundarya வந்து பண்ணியிருந்தாங்க. இது அப்படியே காட்டாமல் Vijay Tv வந்து மறைச்சிருக்கிறாங்க. இதில் soundarya வுக்கு வந்து ஏற்கனவே ஆர்மி அப்படி இப்படின்னு உருவாகிருக்குது. அவங்க சும்மாவே தலையை அந்த பக்கம் திருப்புறத்துக்கும் இந்த பக்கம் திருப்புறத்துக்கும் ஃபேன்ஸ் இருக்கும்போது அவங்கள எந்த விதமாக தப்பாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க போல இருக்குது. இந்த Vijay Sethupathi அவர்கள் நிச்சயமாக இதை பற்றி கேட்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா நம்மளும் கண்டினியூஸாக பார்த்துன்னு இருக்கோம். நம்ம எதெல்லாம் கேட்கணும்னு சொல்கிறோமோ அதில் உப்பு சப்பு இல்லாத பாயிண்ட் மட்டும்தான் அவர் கேட்பார். தேவையான பாயிண்ட்டை கேட்கவே மாட்டார். ஆண்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியை பெண்கள் அணி உடைச்சிருக்கிறாங்க. மற்ற சீசனில் மற்ற எபிசோட்லலாம் நியாயம் தர்மம் இது நாகரிகம் அப்படின்னு பேசினுக்கிற Vijay Sethupathi வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது முக்கியம் இல்லையா அப்படின்றத பார்த்து பெண்களை பற்றி இது வரைக்கும் ஒரு கேள்வி கூட அவர் கேட்டதில்லை. வழக்கம் போல் தர்ஷிகாவை இந்த முறையும் எந்த கேள்வியும் கேட்காம Vijay Sethupathi அவர்கள் விட்டுருவாங்க அப்படின்னு நம்புகிறேன். அண்டு முக்கியமாக இன்னொரு விஷயத்தை வந்து Vijay Tv மறைச்சிருந்தது நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னு பண்ணுறதுனா, இந்த ஸ்வாப்பு நடக்கும்போது நடந்த விஷயங்கள் தான். ஸ்வாப் நடக்கும்போது Vijay Tv வந்து நம்ம காமிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். லைக் jacqueline வந்து ரியா போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ மஞ்சரி வந்து இல்லை இல்லை ரியா போக தேவையில்ல, இங்கேயே இருக்கட்டும், rj ananthi போகட்டும், அந்த மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க. இதை பேச்சு கேட்டுட்டு ரியாவே கேன்சல் பண்ணியிருப்பாங்க. உண்மையிலே வந்து நடந்தது பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான் ரியாவோட பிரெயின் வாஷ் பண்ண மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் ரியா வந்து நீங்கள் தயவு செஞ்சு அந்த போகாதீங்க, rj ananthi அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி தான் பிரெயின் வாஷ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க என்னன்னா மற்றவங்க வந்து ரியாவை பிரெயின் வாஷ் பண்ணுறதா மஞ்சரி சேஃபாக ஒரு கேம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. இதில் anshita தான் உண்மையிலே சூப்பராக ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஆர்ஜே ஆனந்திக்கும் அன்ஷிதாக்கும் ஈக்குவல் நம்பர் ஆஃப் ஓட் வாங்கும்போது anshita கரெக்டாக பெண்கள் அன்றைக்கி rj ananthi தேவை, நான் போகிறேன் அப்படின்னு anshita அந்த எடுத்த அந்த ஒரு முடிவு தான் இந்த வாரத்தை வந்து டிசைட் பண்ண போகுது. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா anshita ஒரு செம கேம் ஆடி இருக்காங்கன்றது 24/7 பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். காரணம் என்னென்னா மஞ்சரி வந்து ஆர்ஜே ஆனந்தை எப்படியாவது ஆண்கள் அணிக்கு தள்ளி விட்டுட்டோம்னா பெண்கள் அணியில் நம்ம சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணலாம், நம்மளோட ஃபேஸ் வெளியில் தெரியும் அப்படின்றது வந்து ஒரு கேம் பிளான் போட்டிருக்காங்க. நீங்கள் இது எப்படி கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைல்டு கார்டு வந்த உடனே ஜாக்லினோட நடவடிக்கையே மாறி இருக்கும். ஸோ திருப்பி அந்த 1 hour எபிசோடை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் அன்ஷிதாவும் எப்படி பேசிக்கிறாங்கன்றதில் பாருங்கள். anshita வந்து டேரெக்டாக வந்து ஜாக்லினை பார்த்து பேசியிருப்பாங்க. அண்ட் jacqueline வந்து கேமராவை பார்த்து பார்த்து ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் வீக்லேயே நிறைய பேர் அதை சொல்லியிருந்தாங்க, ஜாக்லினோட நடவடிக்கைகள் பெர்ஃபார்மன்ஸுன்றதே வந்து வைல்டு கார்டு வந்ததுக்கப்புறம் சேஞ்ச் ஆயிருக்குன்ட்டு. பட் இப்பயும் அதே தான் கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்றது தெரியுது. இதெல்லாம் ஏன் Vijay Tv காட்டில் ஜாக்லினை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்களா இல்லை யாரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னு புரியல. அண்டு இன்னொரு விஷயம், இதே ரியா போகிறதா இல்லை ஆனந்தி போகிறதா இல்லை anshita போகிறதான்ற விஷயத்தில் வந்து anshita, பவித்ரா, ஆனந்தி 3 பேரும் ஆல்ரெடி கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசியிருக்கிறாங்க. மஞ்சரியை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. லைக் ஆனந்தி வந்து அந்த வீட்டுக்கு போயிடவே கூடாது, காரணம் மஞ்சரி வந்து ஆனந்தி அந்த வீட்டுக்கு தள்ளி விடணுன்றதை ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆர்ஜே ஆனந்தியோட இன்னொரு வெர்ஷன் மாதிரி தான் மஞ்சரி வந்திருக்காங்க. அந்த மாதிரி பேசி பேசியே வந்து இங்கே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மஞ்சரி வந்து இந்த இடத்துலையே இருக்கிறதுக்கு தான் அவங்க விரும்புகிறாங்க. அதுக்கு rj ananthi டிஸ்டர்பன்ஸாக நினைக்கிறாங்கன்ற மாதிரியெல்லாம் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்குது. பட் இதையும் Vijay Tv அவர்கள் காட்டவில்லை அப்படின்னு தான் தெரியுது. யாரை காப்பாற்றுவதற்காக ஒவ்வொரு விஜய் டிவியோட ப்ராடக்ட்டையும் காப்பாற்றுறதுக்கு தான் பண்ணுறாங்களான்னு தெரியல. உண்மையிலே sunitha இருக்கும்போது anshita இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு உண்மையிலே அன்ஷிதாக்கும் சம ஆர்மி எல்லாம் உருவாயிருக்கும். பெய்டு ஆர்மி இல்லை, நேச்சுரல் ஆர்மியே உருவாயிருக்கும் அப்படின்னு தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, ஜெஃப்ரி sathyaலாம் பாடியிருப்பாங்க. தேவையில்லாத இடத்துல கூட தேவையில்லாத சண்டை போடுற ஜாக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு லிரிக்ஸ் வந்திருக்கும். அது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த சண்டையிலும் கண்டென்ட் தேடும் soundarya அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் நிச்சயமாக உண்மைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாமினேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு சண்டை போயின்னு இருந்துச்சு. அதாவது இவங்களை நாமினேட் பண்ணாங்களா அவங்கள நாமினேட் பண்ணீங்களான்னும் போது மஞ்சரி வந்து ரொம்ப அறிவுத்தனமாக உப்பு சப்பு இல்லாத காரணத்தெல்லாம் சொல்லி நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. உடனே soundaryaவும் ஆமாம் ஆமாம் பார்த்தீங்களா முத்துக்குமரனை நாமினேட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னாங்க. நீங்கள் யாரம்மா நாமினேட் பண்ணீங்கன்னா ஊரே நாமினேட் பண்ணி வச்சு ranjith தை தான் நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தூண்டி விடுறது மட்டும் soundarya நல்லா தூண்டி விடுறாங்க. ஜெஃப்ரி கிட்ட பேசும்போதும் தர்ஷிகாவும் jacqueline உம் நான் நாமினேட் பண்ணேன்னு ஜெஃப்ரி சொன்னதுக்கு வந்து ஆமாம் ஆமாம் நீ தாண்டா கரெக்டாக பண்ணியிருக்க, பெண்கள் அன்றைக்கி நாமினேட்டே பண்ண தெரிலன்னு சொன்னாங்க. இதுவும் வழக்கம் போல் Vijay Tv யில் காட்டலை அப்படின்னு தான் சொல்லணும். பட் மொத்த எபிசோட்லேயும் ரெண்டு விஷயத்தை பற்றி நான் குறிப்பிட்டே ஆகணும். ஒன்று, கேப்டனை வந்து இப்போ தான் வந்து அருண் பிரசாத் கேப்டன் அப்படின்ற ஒரு பொறுப்பு எடுத்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்திருக்காரு. ஆனால் அவருடைய பெர்ஃபார்மன்ஸே வந்து அவரே ஒரு காமெடியாக சித்தரிக்கிற மாதிரி தான். ஒரு கேப்டன் அப்படின்ற பதவிக்கு மரியாதையே இல்லாமல் அவருக்கு ஒரு சூப்பர்மேன் கோட் மாதிரி மாட்டி விட்டு ரிப்பனை பிடுங்கி விடணும் அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து உண்மையிலே கேப்டனுக்கே ஒரு வர்த்தான டாஸ்க்காக அப்படின்னு தெரியல. இந்த வாட்டி எல்லா டாஸ்க்குமே எல்லா சேலஞ்சஸுமே வந்து பிக் பாஸில் ரொம்ப மொக்கையாக இருக்குது. இதில் கேப்டனோட பவரையும் பிடுங்குற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்கிறது இன்னும் வஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அண்ட் குறிப்பாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசணும்னா soundaryaவோட அந்த comment நாமினேஷன் பண்ணும்போது எனக்கு ராணவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொன்னது. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஆர் ஏஜென்சி எல்லாம் கூட வச்சுருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் because நீங்கள் க்யூட் க்யூட்டாக ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, தலையை இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டுறீங்க அப்படின்றதுக்காக சில பேர் ஆர்மி அப்படின்னு சுற்றி நிற்கிறதால மட்டுமே நீங்கள் என்ன பேசினாலும் அது ரைட்டு அப்படின்றது ஆகிடாது. பேசிக் ரெஸ்பெக்ட், பேசிக் மேனர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது தான் போன வாரம் ஃபுல்லாக பஞ்சாயத்தாகவே இருந்தது போன வீக்கெண்டில். அதையும் மீறி நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்கன்னா, ஒன்று Vijay Sethupathi மக்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி பேசுகிற Vijay Sethupathi அவர்கள் பேசுறது நீங்கள் எதுவும் கேட்கல, வீட்டில் இருக்கிற சொல்கிற ஹவுஸ்மேட்ஸ் எதுவும் கேட்கல, எனக்கு என்ன தோணுதோ அதுதான் நான் பண்ணின்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி soundarya பண்ணிருக்காங்க. இதே அப்படியே நெக்ஸ்ட் 5 நாளுக்கும் பண்ணால் soundarya வெளில வர்றது வந்து யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். அண்ட் உண்மையிலேயே இன்னைக்கு எபிசோடில் வந்து நேற்று எபிசோடில் வந்து டாப்பாக ஸ்கோர் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி தான். உண்மையிலே சாரி anshita தான். இது வரைக்கும் anshita மேலே இருந்த ஒப்பீனியன் எல்லாம் ஷேட்டர் பண்ணுற அளவுக்கு anshita பெஸ்ட் பெர்ஃபார்மராக வருவாங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த சண்டை அப்படின்றது நியாயமாக தான் பட்டது. ஏன்னா முத்துக்குமரன் வந்து அது ஒரு தவறு நடந்துருச்சு, அதை சமாளிக்க பார்த்தாரு. இதில் முத்துக்குமரன் மேலேயும் நிறைய பேர் தப்பு சொல்லின்னு இருக்காங்க. நிச்சயமாக கிடையாது. ஒரு நடந்த தவறை வந்து அந்த கண்டஸ்டண்ட்டுக்கு தெரியாமல் எப்படி சமாளிக்கிறது, யாருடைய மனதும் புண்படுத்தாமல் எப்படி பண்ணுறது அப்படின்றதுல தான் முத்துக்குமரன் யோசிச்சிருந்தாரே தவிர அந்த தவறு நடந்தது. அண்ட் சாப்பாடு விஷயத்தில் எப்போவுமே anshita எப்படி அப்படின்றது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இது புதுசாக நடக்கிற விஷயமும் கிடையாது. அன்ஷிதாவுடைய கோபமும் நியாயமானதாக இருந்துச்சு, முத்துக்குமரன் செய்ததும் நியாயமாக தான் இருந்துச்சு. ஒரு தவறு நடந்துருச்சு, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒட்டுமொத்த பாய்ஸ் டீமும் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலே அன்ஷிதாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் கிராஃப் இனிமேல் ஏறும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா?
ஓவராலாக நேற்று எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்றதையும் உங்கள் comment டை comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு எபிசோடுக்கான ரிவ்யூவுடன் உங்களுடன் சந்திப்போம். நன்றி.